காளி வேஷம் போட்டு சாமி ஆடி வந்தவங்க கிட்ட அருள்வாக்கு கேட்கறதுக்கு பதிலாக ஒருத்தர் தப்பான வார்த்தையை விட்டுறாரு. சாமி எப்படி கோவப்படுறாங்கன்னு பாருங்க. இதில் இந்த நாராயணர் வேஷம் போட்டுருக்கிறவர் ஊடக்குள்ள வந்து அவரை தடுத்து நிறுத்துறாரு. அந்த கேள்வி கேட்டவர் வந்து இந்த வீட்டில் உள்ளவர் கொஞ்சம் முன்னாடி தள்ளி நிற்கிறாரு. இவங்க வீட்டுக்கு தர்மம் எடுத்து போகும்போது அவங்க வந்து கொஞ்சம் கட்டளையாக சொல்லிட்டாங்க, என் வீட்டுக்குள்ளே வந்து நீ ஜடையை விரிச்சு போட்டு ஆடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஏதோ ஒரு ஆதங்கத்தில் அந்த வார்த்தையை விட்ட மாதிரி தெரியுது. அதுக்கப்புறமா அந்த நாராயணர் வேஷம் போட்டிருக்கிறவர் வந்து அந்த வார்த்தையை விட்டவங்கள கொஞ்சம் அமைதிப்படுத்தி கொஞ்சம் தள்ளி போங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த காளி வேஷம் போட்டிருக்கிறவங்களும் பயங்கரமாக சாமி ஆடுறாங்க. ரொம்ப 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 ஆக்ரோஷமாக சாமி ஆடுறாங்க. அந்த ஊர் பெரியவங்க வந்து அந்த வார்த்தையை விட்டவங்கள கையை நீட்டி ஏதோ சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு மறுபடியும் வந்து சாமிக்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் அவர் திரும்பவும் ஏதோ வார்த்தையை விட்ட மாதிரி தெரியுது. அதனால சாமி கூட கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷமாக சாமி ஆடுறாங்க.
என்ன?
என்னதான் சாமியை உருக்கி உருக்கி கும்பிட்டாலும் விதின்னு ஒன்று இருக்குது. அதுபடி கெட்ட விஷயங்கள் எல்லார் லைஃப்லேயும் கண்டிப்பாக நடந்தே தான் தீரும். ஆனால் நம்ம முத்தாரம்மனை கும்பிட்ற மக்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு நடக்க வேண்டிய பல பிரச்சனைகள்லேருந்து சாமி நம்மளை காப்பாற்றி விட்டுருப்பாங்க. மற்றவங்க லைஃப்பையும் நம்ம லைஃப்பையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உணர முடியும், நம்ம எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் வந்திருக்கிறோம், சாமி நமக்கு எந்த குறையுமே இல்லாமல் நல்லா வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாரும் உணரணும். ஆனால் தயவு செஞ்சு சாமி மேலே மட்டும் யாரும் எப்போவுமே கோவப்படாதீங்க. கோவப்பட்டால் உங்களுக்கு மேலே சாமிக்கு கோவம் வரும். அதனால் உங்களை தண்டனைலாம் கொடுக்க மாட்டாங்க, வர்ற ஆபத்துகள்லேருந்து உங்களை தடுத்து விட மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ஆபத்து நடக்கும்னா அது நடந்துடும் உங்களுக்கு. அதனால் சாமி வந்து உங்களை பழி வாங்குறாங்க, அடிக்கிறாங்க, கொல்லுறாங்க, அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும். ஒருத்தங்களுக்கு லைஃப்பில் குழந்தை வரமே கிடையாது, இவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு இருந்தது. ஆனால் அவங்களுக்கு வந்து சாமி அருள்வாக்கு சொல்லி குழந்தை வரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை வரத்துக்கு ஈக்குவலாக அதுக்கு சரி சமமாக அவங்க லைஃப்பில் நிறையா இழக்கிற மாதிரி இருக்கும், நிறையா கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அதனால தான் நம்ம சாமி கும்பிட்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி தெரியும். இதில் நீங்கள் எந்த விஷயத்தை சூஸ் பண்ணி எது கிடைச்சா நம்ம லைஃபே மாறும்னு தோணுதோ அந்த மாதிரி விஷயத்த மட்டும் நீங்கள் சாமிக்கிட்ட கேட்டிங்கன்னா உங்கள் லைஃபு முன்னேறிடும். சாமிக்கிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் வேண்டுங்க, அது கிடைக்கலன்னா திரும்ப திரும்ப வேண்டுங்க.